இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் முதலில் இடம்பெறுவது நெல்மணி சொல்மணி. இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் உழசி வெடிக்காத எரிமலை வெந்து கருகும் குடலுக்கு தெரியும் அதன் நிலை. அடிக்காத சூறாவளி அடி வயிற்றுக்குப் புரியும் அதன் வலி. இடிக்கும் ஒலி கேட்காத இரைப்பை வானம் முடிக்கும் வழி தெரிந்த எமனை இன்னும் காணோம். மானம் குடி பெருமை கல்வி ஈகை அறிவுடைமை தானம் தவம் மேன்மை முயற்சி காமம் பசி வந்தால் பத்தும் பறந்துவிடும். பட்டினி கிடப்பவனுக்கு பசிக்கொடுமை தெரியும். எட்டி வேடிக்கை பார்ப்பவருக்கு எப்படி புரியும்? நாட்டு வரைபடக் கோடு அது கோடல்ல நாடு. வறுமை கோடு அது கோடல்ல கேடு. வரைபட கோட்டினுள் ஒரு நாடு அடங்கும். வறுமை கோட்டுக்குள் பல நாடுகள் முடங்கும். வறுமைக் கோட்டின் வரையறை நுகர்வு சக்தி அடிப்படை. நாளொன்றுக்கு நகர்ப்புறங்களில் நாற்பத்தி ஏழு ரூபாய், ஊரகப் பகுதிகளில் முப்பத்தி இரண்டு ரூபாய். இது குழுவின் பரிந்துரை. சிந்தனையில் உதிக்கும் எண்ணம் தேவை மறு வரையறை. தேச வரைபட கோட்டினுள் தேசமெங்கும் வறுமைக்கோடு. இருபது விழுக்காடு இருப்பது வறுமைக்கோடு. அவர்களின் கூப்பாடு அனைவருக்கும் கேட்காத அளவுக்கு காது செவிடு. அது பற்றி அவ்வப்போது அறிக்கை வெளியீடு. ஆண்டவனுக்கும் உடன்பாடு. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான். இது வள்ளுவனின் சாபம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை கொளுத்துவோம். பாரதியின் கோபம். வள்ளுவனின் சாபம் பாரதியின் கோபம் முன்னேறிய நாடுகளில் பலித்தது லாபம். முகவரி இல்லாமல் வாழும் நாங்கள் முகவரி இல்லாமல் சாகலாமா? எரிப்பதற்கு ஆதார் வேண்டும். புரிந்து முகவரி எழுத உறைவிடம் வழங்க மறக்கலாமா? உணவு உறையுள் உடை உத்தரவாதம் இல்லாமல் ஏழையின் அரசு என்ற பெயர் எந்த நாட்டுக்கும் இருக்கலாமா? ஒட்டு கேட்பது ஓட்டு கேட்பது உலக அளவில் அரசியல் விவகாரம். பட்டினி குரல் கேட்டு பரிகாரம் தேடுவதே உண்மையான அதிகாரம். பட்டினி தீர்க்க கொட்டிய முயற்சி கொஞ்சம்தான் இதுகாரும்.
ஒட்டிய வயிறும் உலர்ந்த கண்ணீரும் உலக அளவில் எப்பொழுது மாறும்? நூறு நாள் வேலை வாய்ப்பு ஒரு வறுமை ஒழிப்பு குறியீடு, இருக்கலாம் பல குறைபாடு. செயல்படுத்தும் முறையில் குறை செய்ய வேண்டியதை தெளிந்து உரை. திட்டம் தவறு என்பது அரைகுறை, தீர்வைச் சொன்னால் வணங்கும் தலைமுறை. படி அளக்க வேண்டியது பரம்பொருளா? முடிவெடுக்கும் முழு அதிகாரம் கொண்ட குடியரசின் அருளா? முடியரசின் பொருளா? சக மனிதன் பட்டினி என்பது சமுதாய அவமானம். சகம் முழுக்க பரந்துள்ளது அதன் பரிணாமம். வளர்கிறோம் என்பது உண்மை, வறுமை இல்லை என்ற நிலையே பெருமை. வறுமை ஒழியாத வளர்ச்சி ஓரளவுக்கு தற்புகழ்ச்சி. மனித வள மேம்பாடு இனி தவழட்டும் பசிப்பிணியோடு போராடும் மனிதனோடு. இனிய வளர்ச்சி என்பது அனைவரையும் உள்ளடக்கியது என்பதே பொருளாதார கோட்பாடு. வள்ளுவரும் சொல்லி வைத்தார். பொருள் செயல் வகை என்பது அதிகாரத் தலைப்பு. அது கூறும் மனிதவள மேம்பாடு படிக்க படிக்க மலைப்பு. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும், பொருள் அல்லாது இல்லை பொருள். பொருள் அல்லவரை ஒரு பொருட்டாக மதிக்கப்படாதவரையும் பொருளாகச் செய்யும், மதிக்க பயன் உள்ளவராகச் செய்யும். பொருள் அல்லது மதிப்பு பயன் இல்லை பொருள், அதைவிட சிறந்த பொருள் இல்லை. உங்கள் அறிவு பசிக்கு சோளப் பொறி, எங்காவது தட்டட்டும் தீர்வுப் பொறி. நிகழ்ச்சியில் தொடர்வது இன்றைய தகவல். இதில் திண்டிவனம் பகுதியில் மரபு வழி வேளாண்மையை கையில் எடுத்து மிக சிறப்பாக செயலாற்றி வரும் ருத்ரன் அவர்களின் கருத்துக்கள் இடம்பெறுகிறது. அடிப்படையில் வேளாண் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் சூழல் காரணமாக பன்னாட்டு நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்தார். அதன் பிறகு பணிச்சுமை காரணமாக வேலையை உதறி தள்ளிவிட்டு முழுநேர விவசாயியாக மாறிவிட்டார். முதலில் தனது சொந்த ஊரான திருநெல்வேலியில் ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பித்த இவர் தற்போது திண்டிவனத்தில் இயற்கை விவசாயம் செய்து வருகிறார். இன்றைய சூழலில் இயற்கை வேளாண்மையின் பங்கு குறித்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுடன் அதையே ஒரு தொழிலாக செய்தால் என்ன என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறார். நிறைய அனுபவங்களை கொண்ட அவரது அனுபவங்களை பற்றி பார்ப்போம்.
அனைவருக்கும் கரிம உழவனின் நெஞ்சார்ந்த இயற்கை வணக்கம். எனது பெயர் வந்து ருத்ரன்ங்க. எனக்கு சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம். தற்சமயம் நான் அடிப்படையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக நம்முடைய மரபுவழி வேளாண்மையை முன்னெடுத்து செய்துட்ருக்கிறேன். இப்போ நம்ம இங்கே இருக்கிற இடம் வந்து திண்டிவனத்தில் நண்பருடைய நிலத்தில் தான் இப்போ நம்ம இந்த க கட்ட பண்ணை கட்டமைப்புக்காக வந்திருந்தோம். ஸோ அந்த ஒரு சூழலில் இங்கேயே நம்ம இருக்க வேண்டிய நிலைப்பாடுகளில் நம்ம அங்கே இருந்து அந்த மரபுவழி வேளாண்மையை முன்னெடுத்து செய்துட்ருக்குறோங்க. சுழன்று மேற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஈரடியில் அளந்தான் நமது வள்ளுவ பெருந்தகை.
மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல் என்று செயலோடு செயலாக நம்மோடு நம்மாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐயன் நம்மாழ்வாரோடு அவருடைய வழிகாட்டுதலோடு எனது வேளாண்மை பயணம் தொடங்கியது. இன்றைய சூழலில் ஏன் இயற்கை வேளாண்மை நம்ம மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கட்டமைப்புக்குள்ளே ஏன் நான் வந்தேன் அப்படிங்கிறது ஒரு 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 பெரிய அழுத்தமும் நெருக்கடியும் தான் என்னை இந்த வேளாண்மைக்குள்ளே உள்ள இறங்க வைத்ததுங்க. அடிப்படையில் நான் வேளாண்மை குடும்பத்தை சார்ந்தவன் தான். ஆனாலுமே அந்த வேளாண்மையிலிருந்து கொஞ்ச நாட்கள் வெளியிலிருந்து பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய ஒரு கட்டாய நிலைகளில் நாம் தள்ளப்பட்டிருந்தோம். அந்த நிலைகளை அந்த நிலைகளிலிருந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு அழுத்தமும் ஒரு நெருக்கடியுமே நம்ம இந்த வேளாண்மைக்குள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு பெரும் காரணியாக இருந்தது. அதையும் தாண்டி நம்முடைய நம்மாழ்வார் ஐயாவினுடைய புத்தகம் வந்து என்னாடுடைய இயற்கையே போற்றி அப்படிங்கிற புத்தகம் என்ன ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியை எனக்கு இந்த வேளாண்மை மீது கொண்டு வரதில் ஒரு பெரும் காரணியாகவும் எனக்குள்ளே இருந்ததுங்க. அதையும் தாண்டி பயணங்கள் என்னை ரொம்பவே நிறைய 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 சூழல்களில் என்னை செதுக்கிக்கிட்டே இருந்ததுங்க. நிறைய நிறையங்களில் நான் நிறைய பயணப்பட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த பயணங்களின் ஊடா இந்த இயற்கை வழி வேளாண்மையினுடைய ஒவ்வொரு அடிநாதத்தையும் நான் இந்த தெளிவுபட செய்துக்கிட்டே இருந்தேன். வெறும் பயணத்தினால மட்டுமல்லாது எனக்கான சுயம் சுயங்கிறத விட நான் செய்து கொண்ட செயல்ங்கிறது தான் என்ன திரும்ப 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 என்னை மெருகேட்டிக்கிட்டே இருந்தது. இந்த இயற்கை வழி வேளாண்மைக்குள்ளே நான் எப்படி வந்தேன் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்லிக்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வருடத்தினுடைய கடைசி மாதத்தில் எனக்கான சொந்த நிலத்தில் நான் என்னுடைய வேளாண்மை பயணத்தை முதல் முறையாக தொடங்கினேங்க. அதாவது உயிரினங்களோட, அதாவது ஆடு மாடு கோழி இப்படிப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்தை நான் உருவாக்க முடிந்தது. கிட்டத்தட்ட நான் முதல் முறை முதல் முயற்சியே என்னுடைய பயணம் வந்து மீன் வளர்ப்பு, அதாவது விரால் மீன் வளர்த்தனுங்க. அந்த விரால் மீனை வந்து யாருமே எடுக்க முடியாது, இதை செஞ்சால் நீங்கள் தோல்வி அடைஞ்சிருவீங்க அப்படிங்கிற நிறைய எதிர்மறையான கருத்துக்களை தான் என்னால் முன்னாடி நிறைய வீசினாங்க. அந்த எதிர்மறை கருத்துக்களெல்லாம் நான் உள்ளே உள்வாங்கி நம்மால் முடியும், இது ஏன் முடியாது, இதில் இருக்கக்கூடிய சறுக்கள் என்ன, அந்த சறுக்கள் நம்ம சரி செஞ்சுட்டா நிச்சயமாக நம்ம அந்த சறுக்கள்லேருந்து மீண்டு விடலாங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட எனது குடும்பத்தினுடைய சப்போர்ட்டோடு நான் அதை முதல் முதலையாக முன்னெடுத்தேன். திறம்பட கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளே நான் அந்த விஷயத்தை என்ன முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை நான் நிறைவு செய்தேன் அந்த இதை. ஆனால் அதை தாண்டி சில சில பல சூழல்களால், குடும்ப சூழலால் என்னால் தொடர்ந்து அந்த நிலைகளை என்னால் அங்கே அந்த இடத்துல பயணிக்க முடியல. அந்த பயணத்தில் கொடுத்தக்கூடிய அந்த அழுத்தமும் நெருக்கடி என்னை இன்னொரு இடத்துக்கு மாற்றிச்சிங்க. அது எங்கே மாற்றுச்சு அப்படின்னா, நான் அதாவது நான் மதுரை வேளாண்மை கல்லூரியில் ஒரு இளநிலை பண்ணை தொழில்நுட்பவியல் மூன்றாம் ஆண்டு படித்துட்டு இருக்க படிச்சுட்டு இருக்கிறேங்க. அங்கே அறிமுகமான என்னுடைய நண்பர் வந்து அப்துல் ரஹ்மான். எனக்கான இன்றைக்கி நான் வேளாண்மைக்குள்ளே வந்த பெரும் தாக்கம் வந்து நம்மாழ்வாரையாவினுடைய புத்தகம். இன்றைக்கி இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இந்த வேளாண்மையில் நான் தொடர்ந்து பயணிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்துல் ரஹ்மான் தான் எனக்கான ஒரு பெரும் வழிகாட்டியாகவும் உந்துகோலாகவும் எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடினமான அந்த சூழலில் அந்த சூழலையும் அந்த கடினமான நாட்களையும் என்னை கடத்தி வச்சவர் அவர் தான். இந்த நேரத்தில் நான் அதை எப்போவுமே இப்போன்னு இல்லை, எந்த நான் கடந்து வந்த பாதை எப்போதுமே எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதே அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் எப்போதுமே நான் ரொம்ப தெளிவுபட இருப்பேன். அந்த அடிப்படையில் தான் என்னுடைய நண்பருடைய பெரும் தூண்டுகோல் எனக்கு ஆரம்ப கட்டங்களில் வேளாண்மையில் நான் பெரிய நெருக்கடிகளையும் பெரிய அழுத்தங்களையும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நிலைகளில் என்னை ரொம்ப தெளிவுபட எனக்கு அவர் தான் என்னை வழிநடத்தினார். அந்த வழிகாட்டுதல் இப்போ வரைக்கும் இந்த கணம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அவருடைய பெரிய ஆசையோடு தான் இன்றைக்கி நான் இந்த வேளாண்மை பயணத்தில் நிற்கிறேன். அதையும் தாண்டி அவர் வந்து இந்த மக்கள் மத்தியில் நிறைய நஞ்சில்லாத பொருட்களை கொடுக்கணுங்கிறதுல ஒரு பெரும் தாக்கம் ஏற்படுத்திய ஒரு நபர். அந்த சூழலில் தான் நான் அவரோட நான் இணைந்து செய்யும் பொழுது அவருடைய நிலத்தை எனக்கு நான் எங்களுக்கான ஒரு களப்பணியாக அவர் எங்கள் அந்த நிலத்தை என் கையில் ஒப்படைச்சாருங்க. அவர் முழுக்க முழுக்க முதலீடு பண்ணியிருந்தார். நான் என்னுடைய உழைப்பையும் என்னுடைய நம்பிக்கையும் நிறைய விதைச்சிருந்தோம். நிறைய இந்த நம்மாழ்வார் சொன்ன மாதிரி விதைகளே பேராயுதங்கிற ஒரு பெரிய அந்த கருதுகோளை கையில் எடுத்து நாங்கள் அந்த நிலத்தை முதல் முறையாக எங்களுக்கான பயிர் வந்து கீரை பயிர்களை சாகுபடி செய்தோம். நிச்சயமாக கீரையில் நாம் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற முதல் எங்களுடைய முயற்சி கீரையாக தான் இருந்ததுங்க. நாளும் ஒரு நலந்தரும் கீரை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இல்லை, முழுக்க முழுக்க இயற்கை முறையில் கீரை செய்யலாம்னு சொல்லி ஒரு பதினைந்து வகையான கீரைகளை நாங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை மையப்படுத்தி எங்களுடைய பயணம் இந்த இயற்கை வழி பயணத்தில் கீரை தான் எங்களுடைய முதல் சாகுபடியாக தொடங்கியதுங்க. தொடர்ந்து அவரோட பணிபுரிந்திருக்கும் போது தான் எனக்கு அங்கே கிடைத்த நிறைய அனுபவங்கள் மூலமாக கொஞ்சம் பயணப்பட ஆரம்பித்தேன். அதாவது நிறைய சமூக வலைதளங்களில் கிடைக்கக்கூடிய அந்த தகவல் திரட்டுகளை எடுத்துகிட்டு நிறைய இடங்களுக்கு பயணிக்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த மண்ணும் மண்வெட்டியும் எனக்கு கொடுத்த இந்த அனுபவத்தை நம்ம இந்த ஒரு இடத்துல மட்டுமே நம்ம செலுத்தக்கூடாது, பல இடங்களுக்கு இதை நான் கடத்தி கொண்டு போகணுங்கிற ஒரு பெரும் முன்னோட்டத்தில் தான் என்ன பண்ணோம்னா நிறைய ஊர்களுக்கு பயணப்பட்டுக்கிட்டே இருந்தேன். பயணப்படக்கூடிய இடங்களில் நான் பேசக்கூடிய நட்பு வட்டங்களில் என்னுடைய கருத்துக்களை நிறைய முன்னெடுத்துக்க வைத்தேன். இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற நிலம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கால் காணி நிலம் சொல்லலாம். அது கிட்டத்தட்ட முப்பது சென்ட் பரப்பளவுங்க. இதில் நம்ம முழுக்க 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 கீரை சாகுபடி பண்ணியிருக்கிறோங்க. எப்போ நம்ம ஒரு சாகுபடி செய்தாலும் ஒற்றை பயிர் சாகுபடி செய்யவே மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு விவசாயம் ஒற்றை பயிர் சாகுபடி செய்யும் பொழுது நிச்சயமாக அவன் நஷ்டத்தில் வரக்கூடிய பெரும் நிலைப்பாடுகள் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் நாம் அதை உறுதியாக சொல்லலாம். அதனால் முடிந்தவரை நீங்கள் எந்த பயிர் செய்தாலும் பல பயிர் சாகுபடி செய்யுங்க. பின்புறம் பார்த்தீங்கன்னா கீரைகளாக இருக்கும். கீரைகளில் ஒரு வகையான கீரையே இருக்காது. கிட்டத்தட்ட இதுக்குள்ளே நம்ம ஒரு பதினைந்து வகையான கீரைகளை நம்ம பயிர் பண்ணியிருக்கிறோம். அதை தாண்டி இந்த வரப்போரங்களை பார்த்தீங்கன்னா வாழை இருக்கும், முருங்கை இருக்கும், பப்பாளி இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை வனமாக ஒரு மூலிகைகளை உருவாக்கியிருப்போம். இப்போது ஒரு தற்சார்பு வேளாண்மை அப்படின்னு என்ன பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெளியிலேருந்து எந்த விதமான இடுபொருளும் உள்ளே வராது. நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய இடுபொருளை மட்டுமே நம்ம பண்ணைக்குள்ளே இருக்கக்கூடிய இலைதலை மக்குகளை எடுத்து இந்த செடிங்கள்லாம் எடுத்து அதில் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு இடுபொருளை மட்டுமே நாம் வச்சு ஒரு பண்ணையத்தை நம்ம என்ன செய்யலாம், உறுதியாக திறம்பட மேற்கொண்டு போகலாம்ங்கிறது நான் ஒரு எடுத்துக்காட்டாவே அதை சொல்லிப்போங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது எங்கேயுமே புத்தகத்திலேயோ இல்லை இணையத்திலேயோ நம்ம எடுத்த தகவல் திரட்டுகளை நம்ம எப்போதும் பேசுறது இல்லை. நம்ம செய்த காரியங்களை நமக்கு கிடைத்த அனுபவங்களை மட்டுமே கையில் எடுத்து இந்த காரியத்தை நம்ம செய்கிறதுனால தான் எப்போதும் தெளிவாக சொல்லுவோம். இந்த தெளிவாக சொல்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய நபர்களுக்கு இதை நம்ம கடத்திக்கிட்டே இருக்கிறோம். இப்போ வேளாண்மையினுடைய அடிப்படை உட்கூறுகளை மொத்தம் நான்காக நம்ம பிரிச்சுக்கலாங்க. அதாவது வேளாண்மை செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஒரு முதல்ல ஒரு சரியான திட்டமிடலோட தனக்கான வேளாண்மைக்கான களத்தை முதல்ல தயார்படுத்தணும். அந்த களம் என்ன, நான்கு வகை நிலை என்னென்ன: தின வருமானம், வார வருமானம், மாத வருமானம், வருட வருமானம், இப்படி ஒரு நான்கு வகையான வருமானத்தை நம்ம திட்டமிட்டு ஒரு களத்தை நம்ம தயார்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக வேளாண்மை செய்கிறவன் எங்கேயுமே எவன்ட்டுமே கையேந்தக்கூடிய நிலை நிச்சயமாக வராது. அதில் நஷ்டம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளே கிட்டத்தட்ட ஏற்படாது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இயற்கையினுடைய சீற்றமோ இல்லை ஒரு பெரும் மழையோ புயலோ இப்படிப்பட்ட ஒரு நிலைகளை மட்டும்தான் நாம் நஷ்டத்தை ஏற்படுத்தும், நமக்கு ஏற்படுத்துமே தவிர, இப்போ நமக்கான சூழலில் நம்ம செய்யக்கூடிய காரியங்களை திறம்பட சரியாக நீங்கள் முன்னோக்கி செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதற்கான சந்தை வாய்ப்புகளையும் நீங்கள் ஏற்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக வேளாண்மையில் நஷ்டம் அப்படிங்கிறத நிச்சயமாக என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லிக்கவே மாட்டேன். ஏன்னா அப்படி ஆணித்தரமாக நம்ம இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறோம். நாள் வருமானமாக கிட்டத்தட்ட வேளாண்மையில் மூன்று வகையான நிலைகளை நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று கீரை எடுத்துக்கலாம், அடுத்ததாக மாட்டிலேருந்து வரக்கூடிய பால் எடுத்துக்கலாம், இன்னொன்று சாமிக்கு படைக்கக்கூடிய பூ எடுத்துக்கலாம். இந்த மூன்று நிலைகளுமே நமக்கு வந்து தினம் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலையை வேளாண்மை நமக்கு முன்னெடுத்து கொடுக்கு. இப்படிப்பட்ட இந்த ரெண்டு நிலைகளை நாம் கடந்து சரியாக கடைசியாக மக்களுக்கு நஞ்சில்லாத நாள்தோறும் ஒரு நலந்தரும் கீரை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு கீரை அமைப்புகளை நாம் நாள் வருமானமாக எடுத்திருக்கிறோம். இந்த கீரைக்கான கட்டமைப்பு எனக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா சரியாக நம்ம முழுக்க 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 மேட்டுப்பாத்தியில் நம்ம அமைச்சு செய்வோம். மேட்டுப்பாத்தினா என்ன? அதாவது விதைக்கிற இடம் மேடாகவும் நடக்கிற இடம் வந்து தாழ் பள்ளமாகவும் இருக்கணும். இதுதான் மேட்டுப்பாத்தினுடைய அடிப்படை தாரக மந்திரம். ஐயாவினுடைய பெரும் பங்காற்றுமே இந்த மேட்டுப்பாத்தி தான். மேட்டுப்பாத்தியை பற்றி பேசினாலே நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க பேசலாம். அந்த பாத்தியில் அத்தனை உட்கூறுகளும் அடங்கி இருக்குது. அதாவது நான்கு அடி அகலம், ஒரு இருபத்தி அஞ்சு அடி நீளம் அப்படிங்கிற அமைப்புகளில் நாம் ஒவ்வொரு பாத்திகளும் கட்டமைச்சிருக்கிறோம். ஆனால் எனக்கு பின்னாடி இருக்கிறது இருபத்தி அஞ்சு, நம்ம இப்போ என்னுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி ஐம்பது அடியாக நாம் என்ன செஞ்சுருக்கோம், மாற்றிருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வகையான கீரைகளை நாம் இதில் பயிர் பண்ணியிருக்கிறோம். இதை தாண்டி சுயம்பு கீரைகளாக நமக்கு என்னெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, சிறு பசலை, கொடி பசலை, புண்ணாக்கு கீரை, ம தொய்யக்கீரை, மகிழிக்கீரை, பண்ணைக்கீரை, முடக்கருத்தான், தூதுவளை, இது எல்லாமே நமக்கு ஒரு சுயம்பு கீரை. இதெல்லாம் நம்ம விளைவிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இயல்பாகவே இயற்கையாக நமக்கு கொடுத்த கீரைகள். ஆனால் இன்றைக்கி பல பன்னாட்டு நிறுவனங்களுடைய சதியினால் இந்த கீரைகள் எல்லாம் நமக்கு வந்து களைகளாக நம்ம முன்னாடி நம்ம முன்னாடி இன்றைக்கி நம்ம மனசில் பதிச்சுட்டாங்க. ஆனால் எனக்கு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நித்தமும் ஒரு குவளை உணவாக தான் இந்த களைகளை நாம் களைகளாக நினைக்கக்கூடிய அந்த கீரைகளை தான் நித்தமும் ஒரு குவளை உணவாக நானுமல்ல என் குடும்பமும் இதான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் குடும்பம் மாத்திரமல்ல, என் குடும்பம் சார்ந்த அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா நட்பு வட்டங்களுக்கும் இந்த சுயம்பு கீரைகளை நம்ம நிறைய பரிந்துரை செய்துக்கிட்டே இருக்கிறோம். அவங்களுக்கு நிறைய கொடுக்குறோம். கையில் கொடுத்து இதை சாப்பிடுங்க, இந்த கீரையினால் இந்த பயன் இருக்குது, இதன் மூலமாக இந்த பயன் இருக்குது, இந்த கீரைகள் மூலமாக தான் நம்முடைய முன்னோர்கள் முழுக்க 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 சாப்பிட்டு ரொம்ப திறம்பட ஆரோக்கியமாகவும் நல்ல ஆ ஆற்றலோடு இருந்தாங்க. ஆனால் நிறைய இதை வரக்கூடிய பின்னோக்கி இருக்கக்கூடிய நிறைய சூழலில் அந்த கீரைகளை நம்ம மழுங்கடிக்கப்பட்டுட்டோம். அந்த மழுங்கடிக்கப்பட்ட விஷயத்தை தான் நாம் திரும்ப மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய நிலைப்பாடுகளில் இந்த சுயம்பு கீரைகளையும் கொடுக்குறோம். இந்த பாத்தியினுடைய நீள அகலம் இந்த அமைப்புகளை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கீரை வேளாண்மையில் ரொம்ப களையினுடைய மேம்பாடை வெகு விரைவாக நீங்கள் என்ன செய்யலாம், குறைச்சிக்கலாம். அடுத்தது கீரைகளில் ரெண்டே ரெண்டு விஷயம் நீங்கள் செஞ்சுட்டா இதில் பெரிய ஜாம்பவானாக மாறிடலாங்க. ஒன்று நீர் மேலாண்மை, அடுத்ததாக மண் மேலாண்மை. மண்ணை எவனொருவன் சரியான முறைகளில் புரிஞ்சுக்கிட்டானா அவன் இயற்கை வேளாண்மையில் நிச்சயமாக நிற்பான். இந்த மண்ணு தான் என்ன இங்கே நிப்பாட்டுச்சு. நான் எப்போதுமே என்ன, நான் நிலமைந்தன்னு சொல்லிப்பேன், மண் மைந்தன்னு சொல்லிப்பேன், நான் மண்ணுக்கானவங்கிறத நான் எப்போதுமே பெருமையாக சொல்லிப்பேன். இந்த மண்ணை சரியாக எவனொருவன் புரிந்து கொள்கிறானோ அவன் இயற்கை வழி வேளாண்மையில் மட்டுமல்ல, இந்த வாழ்வியலுக்கான ஒரு நிலைப்பாடில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய காரணியாக அவன் இருப்பாங்கிறது எனக்கான இந்த இயற்கை வழி வேளாண்மை கொடுத்த ஒரு அனுப ஒரு அனுபவ புரிதலாக நான் சொல்லிக்கிறேன். நம்ம ஒவ்வொரு பயிர்களுக்கும் ஒரு விதமான நீர்ப்பாசன முறைகளை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அதாவது கீரைகளில் மலைத்தூவல் பாசனம் சொல்லக்கூடிய ரெயின்வாஸ் வாட்டர். மழைங்கிறது நம்ம வானத்திலேருந்து பொழியும். இது நம்ம கீழே இருந்து செயற்கையாக இந்த இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை கொஞ்சம் பயன்படுத்தி அந்த கீழே இருந்து பெய்யக்கூடிய ஒரு மழை அமைப்புகளை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். கீரைக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் சொன்னோம். ஒன்று, மண் மேலாண்மை சரியாக இருக்கும் பட்சத்தில், நீர் மேலாண்மை சரியாக இருக்கும் பட்சத்தில் இல்லை நோய் தாக்குதலோ அல்லது பூச்சி தாக்குதலோ வெகு விரைவாக கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நாம் இதில் குறைச்சிடலாம். அதை தாண்டி நமக்கு அறுவடை தான். கீரைங்கிறது நீண்ட நெடிய நாட்களுக்கான பயிர்கள் அல்ல. அதிகபட்சம் ஒரு மாதங்கள் இரண்டு மாதங்கள் அறுவடை செய்யக்கூடிய கீரைகள். அதாவது அறுக்கிற கீரைகள் பார்த்திங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும், ஆறு மாதத்துலேருந்து வருட கணக்கில் எடுக்கக்கூடிய கீரைகளாக இருக்கும். அது பெரும்பாலும் நோய்களை தாக்கு பிடிச்சி வளரக்கூடிய கீரைகளாக இருக்குது. அப்படிப்பட்ட கீரைகளை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு நம்ம உடம்புல ஒரு பெரிய ஒரு ஆற்றலும் ஒரு பெரிய சக்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அது இருக்குதுங்க. இந்த ரெண்டு மேலாண்மையாக நீங்கள் கீரைகளை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கீரை வேளாண்மையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு வழிமுறைகளாக இருக்குங்க. இது கீரைகளுக்கான ஒரு கட்டமைப்புங்க. இதில் தாண்டி நீங்கள் இதுக்கு தேவையான ஊட்டங்களோ மண்ணில் நீங்கள் பெரும்பாலான விஷயங்களை கொடுத்துட்டாலே மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் அந்த கீரைகளுக்கு தேவையான சீதோஷ்ண நிலையும் கீரைகளுக்கு தேவையான சத்துக்களையும் ரொம்ப அழகாக திறம்பட கொடுத்துரும். அதனால் இந்த வேளாண்மையை நீங்கள் சர சரியாக செய்துட்டீங்க அப்படின்னா கீரை வேளாண்மையில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அதை தாண்டி ஜெயிக்கிறது இன்னொரு கட்டம் இருக்குது, அது சந்தை. சந்தையை நீங்கள் திறம்பட இன்னும் கையாண்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது இன்னும் உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும். இப்போ நம்ம கீரை பயிர் சாகுபடி செய்கிறோம் அப்படின்னா வெறும் ஒற்றை கீரையாகவோ இல்லை ஒரு ஒரே வகையான கீரைகளோ பயிர் பண்ணுறதில்ல. தொடர்ச்சியாக ஒரு பதினைந்து வகையான கீரைகளை மட்டும் நம்ம சாகுபடி பண்ணுறோம். அதையும் தாண்டி இயற்கை நமக்காக கொடுக்கக்கூடிய சுயம்பு கீரைகள் இருக்குது. அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டுலேருந்து ஒரு பத்து வகையான கீரைகள் எடுத்துப்போம். இதை தாண்டி இப்போ நம்ம செயற்கையாக இதை சுற்றி இந்த நிலத்தினுடைய வரப்புகளை சுற்றி நம்ம நிறைய ஊடு பயிர்கள் பண்ணுறோம். என்னெல்லாம் இதில் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா வாழை, முருங்கை, பப்பாளி, அகத்தி, புளிச்சக்கீரை, பிரதானமாக இதை சுற்றி மூலிகைகள். மூலிகைகள் ஏன் செய்கிறோம்? நமக்கான உணவாகவும் இருக்கும். இந்த கீரைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவளிக்கக்கூடிய ஒரு ஊட்டம், அதாவது ஊட்ட கரைசல் தயார் பண்ணக்கூடிய மூலிகை கரைசல்கள் நம்ம செய்வோம். மூலிகை கரைசல் நம்ம இயற்கையாக இயற்கை வழி வேளாண்மையில் செய்யும் பொழுது வெளியிலேருந்து பெரும்பாலான இடுபொருள் நம்ம கொண்டு வரதில்லை. அந்த கொண்டு வராத அந்த இடுபொருளை வந்து நம்ம எங்கே எடுக்கிறோம்னா நம்ம பண்ணையத்தில் நாம் விளைவித்து அப்புறம் இயற்கையை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சூழலையும் நம்ம எடுத்து அந்த இயற்கையான கீரைகளை கொடுக்குறோம். இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பரிசோதனை கட்டமாக மஞ்சள், பசுமஞ்சள் பண்ணியிருக்கிறோங்க. பசுமஞ்சள் ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. தினம் ஒரு மனிதன் அன்றாடம் ஒரு பசுமஞ்சள், அதாவது சுண்டு விரல் ஒரு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவு நல்ல பசுமஞ்சளை தோல் சீவி வெறும் வயிற்றில் அதிகாலையில் நீங்கள் எடுத்து, அதாவது அதை நல்லா கடித்து சுவைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய பெரும்பாலான நோய்களை அறுத்தறியக்கூடிய ஒரு பருமையான ஒரு அற்புத குணம் வாய்ந்தது தான் அந்த பசுமஞ்சள். இந்த ஆண்டு நம்ம அந்த கீரைகளுக்கு ஊடுபயிராக பசுமஞ்சள் வச்சுருக்கிறோம். அதுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், நம்மளுடைய நாட்டு வெங்காயத்தை ஊடுபயிராக பண்ணியிருக்கோம். இப்படி பல வகையான ஊடுபயிர் உங்கள் நிலத்துக்கு எது ஏதுவாக அமைஞ்சிருக்கிறதோ, இப்போ நான் சொன்ன இதையே நீங்கள் இன்னொரு பக்கம் செய்யணுங்கிற அவசியப்படாது. உங்கள் நிலத்துக்கான கட்டமைப்பு என்ன, அதற்கான வடிவமைப்பு, அதற்கான தோற்றம், அதற்கான வடிகால் அமைப்பு, அதற்கான நீர் அமைப்பு, அதற்கான தட்பவெப்ப சூழல், இதெல்லாமே கருத்தில் கொண்டு ஒரு வேளாண்மையை நீங்கள் நீங்கள் அந்த விஷயங்களை கையில் எடுத்து உங்களுக்கு தேவையான பயிர்களை நீங்கள் தாராளமாக இதில் கலப்பு பயிராக செய்துக்கலாம். கீரை சாகுபடி தொடர்ந்து நம்ம கொடி காய்கறிகளும் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு கொடி காய்கறிகளில் ஒன்று தான் நம்ம புடலங்காய்ங்க. இந்த பகுதி வந்து சரியாக நாற்பது சென்ட் நிலப்பரப்பு. இதை நம்ம பகுதியை நாலு பகுதியாக பிரிச்சிருக்கிறோம். அதில் ஒரு பகுதி பத்து சென்ட்டுங்க. ஏன் இந்த பத்து சென்ட் அப்படின்னா தொடர்ச்சியாக நாலு பகுதி அப்படின்னு சொல்லும்போது தொடர்ந்து நமக்கு காய்கறி நமக்கு வரணும், தொடர்ந்து வருமானம் வரணும், தொடர்ந்து உழைப்பு இருக்கணும். அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை அந்த பத்து சென்டில் நம்ம புடலங்காய் போட்டிருக்கிறோம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதனுடைய அந்த கீரையில் என்ன மேட்டுப்பாத்தி அமைத்திருந்தோமோ அதே அகலம் நீளம் இது ஐம்பது அடி பண்ணியிருக்கிறோங்க. இந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி நீளத்தை நம்ம கூட்டியிருக்கிறோம். நீர் மேலாண்மை வந்து இது சொட்டு நீர் பாசனம் பண்ணியிருக்கிறோம். அதாவது எங்கே நம்ம விதைக்கிறோமோ அந்த இடத்துல மட்டும் தண்ணீர் விழுகிற மாதிரியான அமைப்பு சொட்டு நீர் பாசனம். நீர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. இதில் இதில் வந்து உரங்களும், அதாவது இதில் கொடுக்கக்கூடிய இடுபொருளுமே அந்த நீர் மூலமாகவே நம்ம கொடுத்துருவோம். அதனால் தேவையில்லாத உழைப்பை இன்னொரு உழைப்பை நம்ம கொடுக்க வேண்டாம். மூன்றாவதாக இதில் நம்ம தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்துவோம். அதாவது ஐயா அடிக்கடி சொல்லுவாருங்க, எந்த ஒரு விவசாயி நம்முடைய மரபை சிதைக்காமல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறானோ அவன் நிச்சயமாக வேளாண்மையில வெற்றி கண்டுவான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளில், அதாவது இப்போ இருக்கக்கூடிய அந்த உள்ள பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் எல்லோ கலர் டப்பை வந்து விளக்கு பொறி நம்ம பயன்படுத்துகிறோம். நிறைய பூச்சிகளை கவர்ந்து இழுக்கக்கூடிய விளக்கு பொறி. அதை தாண்டி இந்த புடலங்காயில் நோய் தாக்குதல் பார்த்தீங்க, பூச்சியினுடைய தாக்குதல் பார்த்தீங்கன்னா பழையின்னு சொல்லுவாங்க, ஒயிட் ஃப்ளைங்க. அந்த பழைய வந்து நிறைய பாதிப்புகளை உருவாக்கும். அதை உருவாக்குறதுக்கான ஒரு கூட ஒரு அமைப்பையும் நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த ரெண்டு விஷயங்களுமே நமக்கு நிறைய நோய்களையும் பூச்சிகளையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மகசூல் அதனால நமக்கு நிறைய கிடைக்குங்க. அப்புறம் எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா புடலங்காய் பழம். நம்ம எப்போவுமே புடலங்காய் மார்க்கெட்டில் காய் தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே நம்ம பழமாக ஆக்கியிருக்கிறோம். எதுக்காக இந்த பழம்னா இது வந்து நம்ம உணவுக்கான பழம். எப்படி உணவுக்கான பழம்? அடுத்தடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய விதைக்கான பழம். நம்ம இந்த ஆண்டு விதை மீட்புக்கான ஐயா சொல்லுவார் அடிக்கடி, இனி விதைகளே பேராயுதம்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை எல்லாரும் மனசுல ஏற்படுத்தியிருக்கிறாரு. அந்த ஒரு அடிப்படையினுடைய தாக்கத்தில் தான் நாம் இன்னைக்கு நமக்கான விதைகளை நாமளே தேர்வு செய்யணுங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்ம புடலங்காவை அடுத்த தலைமுறைக்கான விதைக்காகவும் நாம் பயன்படுத்துவோங்க. இப்படி நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேளாண்மையாக இருக்கட்டும், நிச்சயமாக விதைகளையும் நீங்களே உருவாக்குங்க. அடுத்த இடங்களில் போய் நீங்கள் நிற்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. அதையும் நான் உங்கள் முன்னாடி இதை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை நாங்கள் இந்த வாரம் இரண்டு முறை அறுவடை செய்கிறோங்க. முத குறைந்தபட்சம் இந்த பத்து சென்ட் அளவில் ஒரு ஒரு முறை அறுவடை செய்யும்போது ஐம்பதுலேருந்து அறுபது கிலோ தாராளமாக எங்களுக்கு கிடைக்குதுங்க. இது தொடர்ச்சியாக இது வந்து மூன்று மாதங்கள் நமக்கு முடியும் தருவாயில் இருக்குதுங்க. இனிமேல் நமக்கு ஒரு நல்லதொரு மகசூல் கிடைக்குது. ரசாயன வேளாண்மையில தான் புடலங்காய் கொடி காய்கறியெல்லாம் சிறப்பாக திறம்பட செய்ய முடியுங்கிற கருத்துலாம் கிடையவே கிடையாதுங்க. இயற்கை வழி முறையிலும் அதற்கான அளவுகளில் நம்ம மகசூல் எடுக்கலாம் அப்படிங்கிறதுலையும் நாம் இங்கே கொஞ்சம் நிரூபணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க. எனது வேளாண்மைக்கான முதல் அடிநாதம் வந்து முதல்ல நம்மாழ்வாரனுடைய பெரும் ஆசையும் அவருடைய புத்தகம் தான் இந்த வேளாண்மைக்குள்ளே என்னை உள்ளே ஈடுபட வைத்தது. அதை தாண்டி இன்றைக்கி நான் வேளாண்மையில் தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கிறேன். இதற்கான ஒரு உறுதி நிலைப்பாடு என்னுடைய நண்பர் அப்துல் ரஹ்மான் கொடுத்த ஒரு பெரிய விடயங்கள். அதை அதுக்கு அடுத்தாறு போல் எனது மனைவி மகளும் தான் எனக்கு ஒரு பெரும் உந்து சக்தி. எந்த அளவிலும் இந்த நொடியும் இந்த கனவும் எனக்கு ஒவ்வொரு பொழுதும் எனக்கு ஒரு பெரும் ஆக பெரும் துணையாக எனக்கு இருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி இயற்கை வழி வேளாண்மையில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பெரிய சிக்கல் என்ன தெரியுங்களா? அவங்களுடைய குடும்பங்கள் தான். முதல்ல ஐயா சொன்ன மாற்றம்ங்கிறது நம்மளிருந்து தொடங்கணும். அப்படி ஒரு தொடக்கம் தான் எனக்கு கிடைத்த இந்த மனைவி, அந்த மனைவி மூலமாக கிடைத்த இந்த மகள் இன்றைக்கி ஒரு மண்மகளாக த திகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய ஒரு பெரும் விஷயத்தை அந்த பொண்ணு இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை வேளாண்மை சார்ந்து மட்டுமல்ல, அடுத்தடுத்த ஒவ்வொரு நிலைகளையும் தனக்கான அந்த வாழ்வியல் தடத்தை பதியணும், அடுத்த நபர்களுக்கு தன் குழந்தை மழலை மூலமாக அடுத்த குழந்தைகளுக்கும் கடத்தி கொண்டு போகணுங்கிற ஒரு பெரும் பணியும் இன்றைக்கி பாப்பா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அறுத்த தானியத்தின் ஒரு பகுதியை நிலத்தில் விதைத்த முதல் பெண்ணுக்கு என் சமர்ப்பணம். விண்ணோடு சென்றான் விவசாயி, மண்ணோடு சென்றது விவசாயம். பல கிராமத்தில் பலரை காணோம், பல இடங்களில் சில கிராமங்களையே காணோம். உரிமைக்காக போராடினோம் இருநூறு ஆண்டுகள், இனி உணவுக்காக போராடுவோம் எத்தனை ஆண்டுகளோ. கருமேகங்கள் காணவில்லை, கால்நடைகள் பேணவில்லை. நிலத்தை விற்று பணத்தை வங்கியில் போட்டால் வங்கி வட்டி தரும், நீ உண்ண சோறு தருமா? விவசாயத்தை துறந்த நாடும் விவசாயத்தை மறந்த நாடும் நன்றாக வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. விளம்பரத்தில் ஈடுபடாத ஒரே தொழில் விவசாயம்தான். ஏனென்றால் அது தொழில் அல்ல, உயிர். உண்டு தீர்ந்தது போதும், இனிமேல் உழவு செய்ய ஆசைப்படுவோம். விவசாயம் நாட்டின் முதுகெலும்பா. அதனால தான் யாரும் விவசாயத்தை திரும்பி கூட பார்ப்பதில்லை. விவசாயம் வாழ வேண்டும், விவசாயி ஆள வேண்டும். விவசாயி இல்லாமல் விவசாயம் வாழ்வது சாத்தியமோ? உண்ண கனி ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அழகு வேலி ஆடத் தூளி, தடவ தைலம் தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம் எரிக்க விறகு. மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம் நட மறந்தான். மரம் வளர்ப்போம், மழை பொழிய செய்வோம், நல்ல சோறு தின்போம். நன்றியும் மகிழ்ச்சியும்.